Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது மாஸ்க்குங்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி MX player ஆப்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான செம்பன் வினோத் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காரு. படத்தோட இன்னொரு ஹீரோவான சைன் டாம் சாக்கோ ஒரு திருடனா இருக்காரு. இவரு ஊருக்குள்ள நிறைய திருட்டு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த திருட்டு சம்பவத்தை யார் பண்றாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் ஆபீசரான செம்பன் வினோத் களம் இறங்குறாரு. இந்த சமயத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல திருடனா இருக்கிற சைன் டாம் சாக்கோவோட ஆத்மா போலீஸ் ஆபீசரா இருக்கிற செம்பன் வினோத்தோட உடம்புலையும், செம்பன் வினோத்தோட ஆத்மா சைன் டாம் சாக்கோ உடம்புலையும் மாறி போயிருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, கடைசியா ரெண்டு பேரோட ஆத்மாவும் அவங்கவுங்க உடம்புக்குள்ள திரும்ப வந்ததா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை Sunil Hanif டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல செம்பன் வினோத், சைன் டாம் சாக்கோ, விஜயராகவன், பிரியங்கா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோஸான சைன் டாம் சாக்கோ மற்றும் செம்பன் வினோத் ரெண்டு பேருமே செம சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில காமெடி ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல ஹீரோ ஒவ்வொரு இடத்துலயும் திருடுறதுக்காக பண்ற ஐடியா நல்லா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால இந்த படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்துல உள்ள பிஜிஎம் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் லேகிங்கா இருக்கு. இந்த படம் காமெடி கலந்த த்ரில்லர் மூவியா இருந்தாலும் படத்துல காமெடியும் சரி த்ரில்லரும் சரி ரெண்டுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல ரெண்டு பேரோட ஆத்மா கூடு விட்டு கூடு மாறினதுக்கு அப்புறம் படம் ரொம்ப போரிங்கா இருக்கு. படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருந்தாலும் படத்தோட டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான காமெடி கலந்த த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் MX player ஆப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.